ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்தியாவுடனான உறவில் ட்ரம்ப் அரசு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டது என்று அமெரிக்காவின் முன்னாள் வர்த்தகத்துறை அமைச்சர் கினியா ராய்மாண்டோ கூறியுள்ளார். ரஷ்யாவிடமிருந்து இந்தியா அதிகளவு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதாக கூறி இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அரசு 50% வரியை விதித்தது. மக்களின் நலன் கருதியே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் அந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் அத்தகைய முடிவுகள் தொடர்ந்து எடுக்கப்படும் என்றும் இந்தியா பதிலடி கொடுத்தது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதலை தானே தடுத்து நிறுத்தியதாக 40 முறைக்கும் மேல் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். மேலும் இந்தியாவை சீண்டும் விதமாக பாகிஸ்தானுடன் ட்ரம்ப் இணக்கம் காட்டி வருகிறார். பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனீருக்கு வெள்ளை மாளிகையில் ட்ரம்ப் விருந்தளித்தார். மேலும் அரிய வகை கனிம சுரங்கங்களை பாகிஸ்தானில் அமைக்கவும் அமெரிக்கா திட்டமிட்டு வருகிறது. இந்நிலையில் ஹார்வர்ட் கென்னடி கல்வி நிறுவனத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் அமெரிக்காவின் முன்னாள் வர்த்தகத்துறை அமைச்சர் கினியா ராய்மாண்டோ பங்கேற்றார். அப்போது அவரிடம் ட்ரம்ப் அரசின் நடவடிக்கைகள் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது பேசிய அவர், அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையை ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் அமெரிக்கா மட்டும்தான் என்ற கொள்கையை அழிவுக்கு வழிவகுக்கும் என்று கினியா ராய்மாண்டோ கூறினார். மேலும் இந்தியாவுடனான உறவில் ட்ரம்ப் அரசு மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக குற்றம் சாட்டிய அவர், நட்பு நாடுகளின் துணையின்றி அமெரிக்கா ஒருபோதும் வளர்ச்சியடைய முடியாது என்று கூறினார்.